அனைவருக்கும் வணக்கம். சனி தோஷம் தீர சித்தர்கள் வழி பரிகாரங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். மனிதர்களோட வாழ்க்கையில ஏற்படும் அனைத்து துன்பங்களையும் கண்டறிஞ்சு அவைகளை இன்பமயமா வாழ்க்கையை மாற்றுவதற்கு இறைவன் அருளால நமக்கு கொடுக்கப்பட்டவர்தான் சித்தர்கள். சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிகள் இவங்க தங்களோட ஞானத்தால கண்டறிந்த தெய்வீக கலையை மணி, மந்திரம், ஔஷதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று விதமான பொருட்கள் வச்சு நம்ம கொடுத்திருக்காங்க. இவையே ஜோதிடம், மந்திரம், மருத்துவம் இந்த மூன்று கலைகளால மனித குலம் தலைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நமக்கு கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. மனுஷனோட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பல்வேறு துன்பங்களுக்கு நவகிரகங்களோட பார்வை, அதாவது கதிர்வீச்சு ஒரு காரணமா அமையும்னு ஜோதிட சாஸ்திரம் வலியுறுத்தது. நவகிரகங்கள் என்பது 9 கிரகங்களாகும். 3 கிரகங்கள் தீய பலன்கள் அளிப்பதில் வலிமை வாய்ந்ததா இருக்கும். அந்த கிரகங்கள் ராகு, கேது, சனி. அதுல முதன்மையானது சனி, அதாவது சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவான்ல பிடியில இருந்து யாருமே தப்ப முடியாதுன்னு என்பார்கள். அதாவது சிவபெருமானையே ஒரு கணம் பிடித்ததாலதான் சனிக்கு ஈஸ்வர பட்டம் கிடைத்தது. அதனால சனீஸ்வரன் ஆனாரு. 12 ராசிகளை சுமார் 7 ராசிகளின் அமைப்பை உள்ளவர் ஏதாவது ஒரு வகையில ஏழரை சனி, கண்ட சனி, அஷ்டமா சனி போன்ற பாதிப்புகளை இருந்துட்டே இருக்கும் இந்த 12 ராசிக்காரங்களை. இதனால இவங்களோட வாழ்க்கையில எடுத்த காரியங்கள் தோல்வி அடையும், பண முடக்கம் ஏற்படும், வம்பு சண்டை வரும், விரோதிகள், தொழில முன்னேற்றம் இல்லாமல் இருக்கும், எதிர்காலமே சூன்யமான போல நமக்கு இருக்கும், ஏகப்பட்ட பிரச்சனைகள், இன்னல்கள் இந்த மாதிரி நிறைய நமக்கு வந்துட்டே இருக்கும். இந்த மாதிரி சனீஸ்வரன் தோஷத்துல பிடியில இருக்கிறவங்க பல்வேறு கோயிலுக்கு சென்று நவகிரகங்களுக்கு தூபதீப வழிபாடுகள் பண்ணியும் அர்ச்சனை அபிஷேகங்கள் செஞ்சும் பலன் காணாமல் போய் மனசு நொந்த நிலையில் இருப்பவங்க கூட இப்ப சொல்லக்கூடிய பரிகாரங்கள் நீங்க செஞ்சீங்கன்னா அதுல இருந்து விடுபடுவீங்க. இந்த பரிகாரம் நமக்கு சித்தர்கள் மிக எளிமையா நமக்கு வகுத்து கொடுத்திருக்காரு. இந்த பரிகாரம் நமக்கு கொடுத்தவர் அகஸ்திய பெருமார் ஆவார். இந்த பரிகாரம் அதிகாலை குளிச்சு முடிச்சுட்டு கிழக்கு நோக்கி நின்னுட்டு சூரிய பகவானை வணங்கிட்டு ஓம் கிளி சிவ அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை ஜெபிக்கணும். இது போல ஒரு மண்டலம், அதாவது 48 நாட்கள் நம்ம தொடர்ந்து ஜெபிச்சு வரணும். இப்படி ஜெபிக்கும் போது நம்ம உடம்புல உடும்பை போல சனீஸ்வரர் தோஷம் பிடிச்சிருந்தாலும் இது அவங்கள விட்டு விலகிடும்னு சொல்லி agathiyar சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த முறையை பயன்படுத்தி நிறைய பேர் வெற்றி கண்ட முறையும் கூட. அதனால உங்களோட ராசிப்படி இப்ப சனீஸ்வர பகவான் நடக்குதுன்னா இந்த முறையை நீங்க தொடர்ந்து 48 நாட்கள் செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா சனீஸ்வரனோட கோபம் உங்களை விட்டு போய் அது உங்களுக்கு கெடுக்கிற தெய்வமா இல்லாமல் கொடுக்கிற தெய்வமா உங்களுக்கு மாற ஆரம்பிக்கும். அதனால இதை எல்லாருமே முயற்சி பண்ணி பாருங்க. மிக்க நன்றி.